இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள். சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி வறுத்து விடுங்கள்.
உத்தரவு மன்னா.
நம்ம திரையுலக ஆளுங்கெல்லாம் கில்லாடிங்க. சும்மா வறுக்கிற பொறிக்கிற எரிக்கிற எண்ணெயை வச்சு கூட நல்லா காமெடி பண்ணிடுவாங்க. ஆனால் என்ன, ஒரே எண்ணெயை வச்சு பல வடை சுடுவாங்க நம்ம அண்ணனுங்க.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
எண்ணெய் வாங்க போன வடிவேலு கிட்ட கடைக்காரன் பம்படிச்சா என்ன ஆகும்? இப்படிதான் என்னதான் வேணும்னு ஆகும்.
ஏன் ஏன் காலங்காத்தால இப்படி வறுத்தெடுக்கிற? வறுத்தெடுக்காம என்ன வேணும்னு கேளியா?
வறுத்தெடுக்கிறதுக்கு தான் என்ன வேணும்னு கேட்டேன்.
நீ என்ன கேட்ட?
என்னதான் கேட்டேன்.
கிழடு கட்டையை வந்து குலக்கேசில போகாம இருந்தா சரி.
லவ் டெவலப் பண்ணலான்னு பார்த்தா இங்க ஒருத்தருக்கு எண்ணெயால எல்லாமே போச்சு. ஆனா தண்ணிக்கும் மண்ணெண்ணைக்கும் வித்தியாசம் தெரியலன்னா போச்சு, கடை போச்சு.
அந்த கேன்ல இருக்குடா, சீக்கிரம் ஊத்துடா.
ஓவரா இது.
அது மண்ணெண்ணெய் கேள்றா மடையா.
மண்ணெண்ணையா? முதல்ல சொல்ல வேண்டாம். இந்தாம ஊத்துப்பா. ஏய்
பாடுபட்டு வாங்கின மண்ணெண்ணைய கொட்டி வீணாக்கிட்டா ஒரே புலம்பல் தான் போங்க.
இந்த எண்ணெய் இருந்தா தான் எங்க வீட்டுல அடுப்பறியும்.
பிடிச்சா வலிக்கிட்டு போக எண்ணெயை தடவி நல்ல திருடனா ஃபார்ம் ஆயிட்டாரு கைப்புள்ள.
என்ன உடம்புல ஒரே எண்ணெய்?
அதான் இல்ல, இதுக்கு தான் பொண்ணை கடத்தும் போது கையும் களவுமா சிக்கிட்டோம்னா உருவிக்கிட்டு எஸ்கேப் ஆகுறது தான்.
மாப்பிள, தலை தீபாவளி, தலையில எண்ணெய் வச்சுக்கங்க. மோதிரம் மட்டும் தலையில எண்ணெய் வச்சுக்கிறேன்.
சில புது மாப்பிள்ளைங்க கெத்து காட்டுறதுக்கு கூட எண்ணெய் யூஸ் ஆகும். ஆனா ரொம்ப காட்டுனா புட்டுக்கும்.
இது தலையாடா வறண்டு போன வயலு.
சும்மா சொல்லக்கூடாது, நம்ம இயக்குநர்களுக்கு எண்ணெய் சுளுக்கு கிளுகிளுப்பு காம்பினேஷன்ல படம் எடுக்கிறதுனா அல்வா மாதிரி அப்பாரமா கிண்டுவாங்க. வழுக்கி விழுந்த ஹீரோயினுக்கு எண்ணெயை தடவி என்னமா சுளுக்கு எடுக்கிறார் நம்ம ராகவா லாரன்ஸ்.
இங்கதான் இருக்க அந்த சுளுக்கு, நான் எப்படி எடுக்க போறேன்?
யோசிச்சு கட்டம் போட்டு சுளுக்கெடுத்தாலும் திட்டம் பலிக்கலையே நம்ம விஜய்க்கு.
பழகி
கதறிக்கிட்டு ஒழுங்கா
பழகி எதையாவது புடிச்சுக்கம்மா, பல்ல கடிச்சுக்கிட்டு வலி குறை.
புடிச்சுக்கிட்டேன்.
மூணு சுழி என்ன? ஓ நா ஓ என்னையா?
ஆ ஆ ஓ, நான் தாங்கி பிடிச்சுக்கணும். ஆ.
ஆனா யாரோ திட்டம் போட வாழ்வு தான் கமலுக்கு. காதல் மன்னன் செஞ்ச வழுக்கல் வேலை காதல் இளவரசனுக்காக தான் போல.
ஆ மாமி, சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு கூட ஒரு தேமல் இருக்கு. வாழ்வுதான். என்னடி வாழ்வு?
ടെറസിൽ കൊണ്ട കിടത്തലെന്ന് ഞാൻ അവനോട് പറഞ്ഞതാ.
கல்யாண வயசுல அத்தை பொண்ணுங்க எல்லாம் பக்கத்துல இருந்தா மாப்பிள்ளைங்களுக்கு ஒரே கிளுகிளுப்பு கும்மாளம் தான்.
കൂടി ചേട്ടന്റെ തലയിൽ ഒഴിക്കട്ടെ.
ഒഴിക്കോ ഒഴിക്കോ.
தப்பா நினைச்சுக்காதேள், ரோஜாவுக்கு வயிற்று வலி, அதுதான் எண்ணெயை போட்டு தேய்ச்சிட்டு இருக்கார் அர்ஜுன்.
வச்சு மெல்ல தேய்ச்சது என்ன? எம்மா எம்மா சுகமாச்சது என்ன?
நம்ம சத்யராஜோ எண்ணையும் தேய்ச்சி தன்னையும் தேய்ச்சிக்கிறார். எங்க அப்பா தொப்புள்ள எண்ணெயை விட்டுட்டு பாட்டு வேறு. தொப்புள் தொப்ப குளமா, அப்போ வயிறு என்ன கோவில் சொத்தா? ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, தமிழ் திரையுலகின் சர்வரோக நிவாரணி என்பது ஆயில் தான். எல்லாத்துக்கும் தொப்புள்ள எண்ணெயை விட்டு தடவிட்டா போதும் போல. ஆனா ஆம்பளைங்களுக்கு இது செல்லாது செல்லாது. தீஞ்சு போன காதுக்கு காதுல தான் விடணும் எண்ணெய. ஆனா வடிவேலு தான் பாவம், பார்த்திபன் கிட்ட மாட்டிக்கிட்டு ஆம்பளைங்களுக்கெல்லாம் சுளுக்கு எடுக்கிற மாதிரி ஆகி போச்சு.
அதே ரெண்டு மொட்டை மீசை ஸ்கூல் பசங்க மாதிரி சுத்தி சுத்தி வந்துகிட்டு அடைச்ச.
சுளுக்கு எடுக்க மட்டுமில்ல, ஃபைட் பண்ண எண்ணெயும் எண்ணெய் கரண்டியும் யூஸ் ஆகும். ஆனா அது கூட ஒரு வகையில சுளுக்கு எடுத்தல் தானே. ஏமாந்தவன் தலை கிடைச்சா நல்லா எண்ணெயை தேய்ச்சி தாளம் போடலாம், புரியுதா சின்ன தம்பி?
அங்க என்ன பார்வை? நெய் எடுத்துட்டு வாங்கோ, நெய் எடுத்துட்டு வா, நெய் எடுத்துட்டு வா, நெய். டேங்க வாடா வாடா.
ஆனா தம்பியை நம்பி நெய் எடுத்துட்டு வர சொன்ன ஐயருக்கு ஐயோ பாவம், மூஞ்சில கறி பூசிட்டான் அம்பி. ஆனாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். மாசி மாசம் பொண்ணு ஆளானா இப்படியா எண்ணெயை பூசி உருட்டுவாங்க? இது தெரியாம போச்சே, என்ன உருட்டு அடேங்கப்பா.
நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே.
ஏதோ எங்களால் முடிஞ்ச ஆயில் காட்சிகளை தொகுத்து கொடுத்து இருக்கோம். எல்லா ஆயிலையும் காட்டணும்னா ஆயில் முழுக்க காட்டிக்கிட்டே இருக்கலாம், அம்புட்டு இருக்கு. சரி, இந்த ஆயில் தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வழுக்கிக்கிட்டு போகாம லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் CINI SKY.